இப்போ 1 hour ஒருத்தர் கண்டினியூஸாக உட்காந்துருந்தாருனாவே அவர் ஒரு சிகரெட் குடிக்கிறதுக்கு சமம். ஒரு சிகரெட் குடித்தா எவ்வளோ ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட் ஆகுதோ உடம்புக்கு, அந்தளவுக்கு பாதிப்பு வந்து கொடுக்கும் ஒரு 1 ஹவருக்கு மேலே ஒரு சீட்டில் உட்காந்துருந்தோம்னா. பெருமையாக சொல்லுவாங்க, காலைல எந்திரிச்சுன்னு 1 லிட்டர் தண்ணி குடிச்சிருவாங்க சார், அப்புறம் நான் வந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் 1 லிட்டர் குடிப்பேன். அது வந்து உண்மையாக அது கிட்னிக்கு ஓவர்லோடு தான். அது வந்து கிட்னி பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல் செட்டை வந்து முழுங்கிட்டார். அதில் இருந்த கம்பியோடு சேர்ந்து உணவு குழாயில் குத்தி அந்த டென்ஷன் நின்றுட்டு இருந்தது. காஃப் பண்ணுறாரு, ப்ளீடிங் அதிகமாகுது. அப்புறம் வந்து ஜாயின் பண்ண டைமு இப்போ ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி அட்டன் பண்ணுறதுலாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். லீவ் எடுத்து உடனே பண்ண முடியாது. அது வீக் டேஸில் வச்சாங்கன்னா அதெல்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமான காரியம். கொஞ்சம் கஷ்டம் தான். மென்டல் வரிஸ் வரும், மென்டல் டிப்ரெஷன் வரும், மார்னிங் வந்து ஸ்லீப் டிஸார்டர் வரும், காலையில் கொஞ்சம் தூக்கம் வரும். பட் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி பண்ணுறது தான். பட் அதனால தான் நம்ம உடம்பு நம்ம பார்த்துக்க முடிய மாட்டேங்குது.
வணக்கம் டாக்டர். குறிப்பாக இந்த மருத்துவத்துறையை தேர்வு செஞ்சதுக்கு காரணம் ஏதாவது இருக்கா?
அதாவது எங்கள் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா அப்பா அட்வொகேட்டு, தம்பி அட்வொகேட், மிஸ்ஸஸ் அட்வொகேட்டு. எனக்கு தனியாக ஒரு இதாக போகணுமே தான் நாங்கள் டாக்டரை சூஸ் பண்ணாங்க. ஃபேமிலியில் யாரும் டாக்டர் கிடையாது, அதனால் நான் டாக்டர்.
ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை நோயாளிகளை பார்ப்பீங்க?
யூஸ்வலாக நான் ஒரு நாளைக்கு ஒரு 50 to 60 patients பார்ப்பேங்க பெர் டே.
பொதுவாகவே இந்த மருத்துவத்துறையில் ஏதாவது எமர்ஜென்சினா நீங்கள் உடனே போகிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்கள் குடும்பத்தோட உங்களால் ஒரு போதுமான நேரம் செலவிட முடியுமா டாக்டர்?
வீட்டில் பார்த்திங்கன்னா வீக் ஆஃப் ஒன்று தான், சண்டே ஒன்று தான் அது கிடைக்கும். அது அந்த சண்டே சம்டைம்ஸ் வந்து கேம்ப்பு அந்த மாதிரி ஏதாவது தான், அதுவும் பேலன்ஸ் பண்ண முடியாதுங்க. அது சிரமம் தான். ஆரம்பத்தில் கொஞ்சம் இதாக தான் எடுத்தாங்க. அப்புறம் இப்போ போக போக அவங்க என்னோடய ப்ரொஃபஷனல் பழகிருச்சு அவங்களுக்கும். இயர்லி ஒன்ஸ் வெக்கேஷன் பிளான் பண்ணுவோம். பட் அது அந்த டைம் அதுக்கு அந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் கன்ஃபார்ம் ஆகும் போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா அதுவும் கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் போயிட்டு வருவோம் எப்படியாவது ஒரு இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பண்ணுவோம். ஆனால் ஃபங்க்ஷன்ஸு, ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி அட்டன் பண்ணுறதுலாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். லீவ் எடுத்து உடனே பண்ண முடியாது. அது வீக் டேஸில் வச்சாங்கன்னா அதெல்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமான காரியம்.
உங்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு நேரம் கிடைக்குமா? ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க?
ஸ்லீப்பிங் ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா 6 ஹவர்ஸ் இருக்குங்க. அது டீப் ஸ்லீப் டெஃபினட்டாக இருக்காது. பக்கத்துலேயே ஃபோன் இருக்கும், எனி டைம் கால் பண்ணுவாங்க. இங்கே நான் டெலிவரி இது பற்றி கேட்பாங்க, ஏதாவது டவுட்ஸ்னால் கேட்பாங்க. இன்கேஸ் எமர்ஜென்சினா வர வேண்டியது இருக்கும். கொஞ்சம் கஷ்டம் தான். மென்டல் வரிஸ் வரும், மென்டல் டிப்ரெஷன் வரும், மார்னிங் வந்து ஸ்லீப் டிஸார்டர் வரும், காலையில் கொஞ்சம் தூக்கம் வரும். பட் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி பண்ணுறது தான். பட் அதனால தான் நம்ம உடம்பு நம்ம பார்த்துக்க முடிய மாட்டேங்குது.
சரியான நேரத்தில் உங்களால் சாப்பிட முடியுமா? உங்களோட உணவு பழக்க வழக்கம் எப்படி இருக்கும்?
டயட் கொஞ்சம் இர்ரெகுலராக தான் இருக்கும். சம்டைம்ஸ் காலையில் ஸ்கிப் பண்ண வேண்டியது வரும். இது எமர்ஜென்சினா உடனே வந்துடும். இப்போ 11 o'clock மேலே ஃபுட் எடுப்போம். 11 o'clock எடுத்தால் ஈவினிங் 3 ஆகிடும். சம்டைம்ஸ் 3, 4 ஆகிடும். இப்போ கூட 4 o'clock ஆகிடுச்சு, 3, 4 ஆகிடும். அப்புறம் அதே மாதிரி தான் நைட் கிளினிக்கு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது 11, 10, 11 ஆகிடுங்க.
உங்களுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ சின்னதாக சளி, காய்ச்சல் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணுவீங்க?
வீட்டில் நம்ம என்ன மெடிசன்ஸ் கொடுத்தாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க.
அவங்க வந்து வெளியே போகலாம் அப்படிம்பாங்க. அது எல்லா வீட்லேயும் இருக்கிறது தான். அதுக்கு என்ன தான் நம்ம வீட்டில் இது மருந்து சாப்பிடு சரியாயிடும் அப்படின்னா they won't accept. அவங்களுக்கு என்னென்னா எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. சரி, அதுவும் நம்ம அவங்க மென்டல் இதுக்காக நம்ம சரி ஓகேன்றது வாங்க பார்த்துக்கலாம் பண்ணிடலாம் அப்படிங்கிறது. அது எல்லா டாக்டர்ஸ் ஃபேமிலியில் அது இருக்கிறது தான். அது
உங்ககிட்ட வர பேஷண்ட்ஸோட நேமையும் கேஸ் டீட்டெயில்ஸையும் நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுப்பீங்க?
மேக்ஸிமம் நான் நல்ல மெமரி, அதாவது அவங்கள்ட்ட வந்து ஒரு இதை எடுத்துகிட்டு மெமரியில் வச்சுக்குவேன். நான் 90% நான் ரீகால் பண்ணிடுவேன். பேஷண்ட்ஸ் பார்த்தோன்னா அதை கேட்டுருவேன் நான், நீங்கள் எப்படி இருக்கீங்க, என்ன அன்றைக்கி இது சொன்னீங்களே எப்படி இருந்தது, அந்த மாதிரி நாங்கள் விசாரிச்சிருவோம். அந்த மாதிரி மைண்டில் வச்சுக்குவோம். அதாவது பேஷண்ட்ஸ் லைக் பண்ணுவாங்க, சார் இன்னும் ஞாபகம் வச்சுருக்காரு நம்மளையே அப்படின்ட்டு. அதனால் அதை கொஞ்சம் மெமரைஸ் பண்ணி பண்ணுறது.
உங்களோட ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் மறக்கவே முடியாத ஏதாவது அனுபவம் இருக்கா?
15 to 20 years பேக்குங்க நான் ஒரு கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது வந்து ஒரு பெரியவர் வந்து காலையில் வந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பல் செட்டை வந்து முழுங்கிட்டார், டென்ச்சர் முழுங்கிட்டார் அவர். நம்ம முழுங்கினது பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக வந்து ஸ்டமக்குள்ளே போகலை. அது பார்த்திங்கன்னா உணவு குழாயில் போய் அதில் இருந்த கம்பியோடு சேர்ந்து உணவு குழாயில் குத்தி அந்த டென்ச்சர் நின்றுட்டு இருந்தது. காஃப் பண்ணுறாரு, ப்ளீடிங் அதிகமாகுது. இப்போ ப்ளீடிங் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி அப்புறம் வந்து ஜாயின் பண்ண டைமு அப்போ வந்து ரொம்ப அந்த ப்ளீடிங் கண்ட்ரோல் பண்ணி அந்த எண்டோஸ்கோபி மூலிமா உள்ளே போய் அந்த டென்ச்சரை வந்து அவருக்கு எந்த சர்ஜரியும் இல்லாமல் அதை எடுத்துகிட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் க்யூராகி இப்போ நல்லா இருந்தார் அவர். அது ஒரு நல்லா மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு.
டாக்டர், இப்போல்லாம் கூகுளில் பார்த்து அவங்களே சுயமாக மருந்துகள்லாம் எடுத்துக்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பார்த்திங்கன்னா இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு வயிற்று வலி வந்ததுன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடனே அந்த ரைட் சைடு வலிக்குதா லெஃப்ட் சைடு வலிக்குதா கூகுள் பண்ணி பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு அவங்களே டயக்னோஸ் பண்ணிடுறாங்க, ஒரு இது வந்து ஸ்டோனாக இருக்குமோ, இல்லை இது வந்து அப்பெண்டிக்ஸாக இருக்குமோ, இல்லை நம்ம வந்து ட்ரிங்க்ஸ் அதிகமாக எடுக்கணும் லிவர் பாதிச்சிருச்சோ, அந்த மாதிரி அவங்க வந்து அதை வச்சு கூகுள் பண்ணி அதில் இருக்க சில சிம்டம்ஸ் வந்து அவங்களுக்கு ரிலேட்டட் ஆச்சுன்னா அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து பேஷண்ட்டுக்கு வந்து வச்சு சிம்டம்ஸ் டயக்னோஸ் வச்சு நம்ம எவிடன்ஸ் பேஸாக நம்ம ட்ரீட் பண்ணாலும் பட் பேஷண்ட் வந்து இதை வச்சே கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. சார் எனக்கு இப்படி இருக்குது, இப்படி இருந்தால் நான் இதில் கூகுள் பண்ணேன் சார், எனக்கு வந்து இந்த மாதிரி வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு ஃபியரில் கேட்பாங்க. பட் அந்த மாதிரி மேக்ஸிமம் வந்து கூகுள் பண்ணுறது, இந்த ரீல்ஸில் போடுறதை பார்த்துட்டு வர்றதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது பேஷண்ட்ஸ்க்கு வந்து எச்சா ஒரு டிப்ரெஷன் தான் க்ரியேட் பண்ணும். டாக்டர் பார்க்கறது ஃபஸ்ட்டு நல்ல ஃபிசிஷியன், நமக்கு தெரிஞ்ச ஃபேமிலி டாக்டர் யாராவது ஒருத்தர் வச்சுருப்போம். டெஃபினட்டாக அவர்கிட்ட சொல்லி கேட்டுட்டு அவர் அட்வைஸ் பண்ணாருன்னா அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்பெஷாலிட்டி பெரிய ஃபிசிஷியன் பார்க்குறது நல்லதுங்க.
லேசான தலைவலி காய்ச்சல்னாலே உடனே டாக்டரை பார்க்கணுமா?
சின்ன சின்ன ரெமெடி நம்ம வீட்டிலே பண்ணிக்கலாம். ஃபீவர் வந்தோன்னா எடுத்தோடனே நம்ம டாக்டர்கிட்ட வரணும்னு அவசியம் இல்லை. ஃபீவர் வந்தோன்னா நிறைய தண்ணி குடிக்கணும், ஹைட்ரேட் பண்ணணும் உடம்ப.
நிறைய அப்புறம் இந்த உப்பு சர்க்கரை கரைசல் இருக்குது பார்த்தீங்களா, ORSன்னு சொல்லுவோம். அது நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 1 or 2 days wait பண்ணி பார்க்கலாம். ஃபீவர் கூட வேறு ஏதாவது அசோசியேட்டடாக சிம்டம்ஸ் வருதா, ஒரு வாந்தி வருதா, ஒரு வயிற்றால் போகுதா அப்படிங்கிற வேறு ஏதாவது சிம்டம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கப்புறம் டாக்டர் வந்து நம்ம அணுகலாம். சார் நான் 2 நாள் வெயிட் பண்ணி பார்த்தா ஃபீவர் இப்போ வந்து லூஸ் மோஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பாக்டீரியா வந்து லூஸ் மோஷன்னால இதாக இருக்கணும். ஃபஸ்ட்டு டே வந்தபோது ஒரு டாக்டர் என்ன பண்ண சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு ஒரு 2 மெடிசன்ஸ் எழுதிடுவாங்க, கூட ஒரு ஆன்டிபயோட்டிக் அன்னெசரி எழுத வேண்டியது இருக்கும். அதை தான் அவாய்ட் பண்ணலாங்க. நம்ம பேஷண்ட் வெயிட் பண்ணி வரலாம் ஒரு 2 டேஸ். குழந்தைகளாக இருந்தாலுமே நிறைய தண்ணீர் கொடுத்துட்டு நம்ம ஈரத்துணி நெத்திக்கும் நெஞ்சுக்கும் நீங்கள் ஈரத்துணி போட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் வரலாம். சில ஃபீவர் பார்த்திங்கன்னா சிலது அப்படியே உடனே செட்டில் ஆகிடும். சிலது ஊசி போட்டு வேக்சின் ஏதாவது போட்டிருப்பாங்க குழந்தைகளுக்கு, அதனால ஃபீவர் வரும். அதனால் கொஞ்சம் நம்ம அர்ஜென்ட் பண்ணக்கூடாது.
உடனடியாக உடல் எடையை குறைக்கணுங்கிறதுக்காக நிறைய முயற்சிகள் எடுக்கிறாங்களே டாக்டர், இதெல்லாம் சரியா? இல்லை இதனால ஏதாவது பின்விளைவுகள் வருமா?
அது ரொம்ப ரொம்ப டேஞ்சருங்க. உடனே வெயிட் வந்து சடனாக குறைக்கக்கூடாது, சடனாக ஏற்றவும் கூடாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜிம்லலாம் போகிறாங்க, ஒர்க் அவுட் பண்ணி இப்போ வந்து இந்த 2 டைப் ஆஃப் எக்ஸசைஸ் இருக்கணும், ஐசோமெட்ரிக் அண்ட் ஐசோடோனிக். ஐசோடோனிக் வந்து உங்களுக்கு பாடி பில்ட் பண்ணுறதுக்கு, மசில் டோனை பில்ட் பண்ணுறதுக்கு. ஐசோமெட்ரிக் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, நம்ம ஜாகிங், ட்ரெட்மில், அந்த சைக்கிளிங் அது மூலியமாக கம்மி பண்ணுறது. இப்போ சிலவங்க பார்த்திங்கன்னா இந்த டயட்லேயே அப்படி ரொம்ப இந்த டயட் பண்ணுவாங்க, கிராஷ் டயட் மாதிரி பண்ணுவாங்க. பண்ணி கூட ஜிம்மும் பண்ணும்போது அது உங்களுக்கு மசிலும் சேர்ந்து லூஸ் ஆகும். அந்த மாதிரி ஆக்சுவலாக பண்ணக்கூடாது. அதே மாதிரி வெயிட் ஏற்றுறேன்னு சொல்லிட்டு நம்ம உடம்பு ரொம்ப ஒல்லியாக இருக்கும், நமக்கு வந்து 6 பேக்ஸ் வேணும்ட்டு பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு உங்கள் ப்ரோட்டீன் அதிகமாக எடுக்கும்போது அது கிட்னி பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அது அது அந்தளவுக்கு நான் இப்போ சம்டைம்ஸ் இப்போ என்ன சொல்கிறேன்னா ப்ரோட்டீன் எடுக்கும்போது தண்ணி கம்மியாக குடிங்கம்பாங்க. அப்படி குடிக்காமல் இருக்கக்கூடாது. நான் என்னோடய ட்ரெயினரே இருக்கார், அவர் வந்து சும்மா நான் கூப்பிட்டேன், வாங்க பிளட் டெஸ்ட் பண்ணலாம் வாங்க. அவர் வந்து ஒரு காம்படிஷன் போகிறேன்ட்டு இருந்தார். அதுக்கு முன்னாடி பிளட் வாங்க பார்க்கலான்னு நான் கூட்டிகிட்டு இங்கே தான் பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்தோன்னா அவரோட கிரியாட்டின் லெவல் வந்து கிட்டத்தட்ட 2 கிட்ட இருந்தது. ஆக்சுவல் கிரியாட்டின் வந்து 1.2 இருக்கணும், அவருக்கு கிட்ட 2 கிட்ட இருந்தது. அப்புறம் என்ன ஏன் தண்ணியை குடிக்கிறதுலேன்னு கேட்டால், இல்லை சார் என்னை தண்ணி குடிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க, ப்ரோட்டீன் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த காம்படிஷனுக்காக, அப்புறம் கிட்னி கெட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கான டேப்லெட்ஸ் கொடுத்து அப்புறம் கொஞ்சம் பயந்தார், அப்புறம் அனுப்பிச்சி வச்சேன் அவரை.
தண்ணி அதிகமாக குடிக்கிறதுனால கூட சில பாதிப்புகள் வருதுன்னு சொல்கிறாங்களே டாக்டர், அது உண்மையா?
ஆமாம், அது உண்மை. அதுதான் ஓவர்லோட், கிட்னிக்கு ஓவர்லோட். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வெயிட்டுக்கு ஏற்ற ஃப்ளூயிட் நம்ம எடுத்துக்கணும், தண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு மேலே சிலவங்க கன்சியூம் பண்ணுவாங்க. காலையில் எழுந்திரிச்சுன்னா 1 லிட்ரு குடிக்கிற பெருமையாக சொல்லுவாங்க, காலையில் எழுந்திரிச்சுன்னா 1 லிட்டர் தண்ணி குடிச்சிருவாங்க சார், அப்புறம் நான் வந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் 1 லிட்டர் குடிப்பேன். அது வந்து உண்மையாக அது கிட்னிக்கு ஓவர்லோடு தான். அது வந்து கிட்னி பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது
டாக்டர், இப்போ குழந்தைகள் உட்பட எல்லாருமே அதிகமாக ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி ஸ்க்ரீன் டைம் அதிகமானதுனால எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
ஃபஸ்ட்டு ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் காஸ் பண்ணுங்க. அப்புறம் ஆப்பிடைட் கம்மி பண்ணிடும், சாப்பிட்ற அளவு கம்மியாயிடும். நமக்கு என்ன சாப்பிட்றோம் என்ன பண்ணுறோன்னே நமக்கு வந்து தெரியாது, நம்ம என்ன எடுத்துக்கிறோங்கிறதே தெரியாது. அந்த மாதிரி அதாவது ஸ்க்ரீன் ஹவர்ஸுக்கு அந்த டைமுக்கு தான் வச்சுக்கணும். நம்ம இப்போ வந்து சிஸ்டம்லேயே ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கவங்க அந்த டைம் மட்டும் இருக்கணும். அதுக்கு ஒரு 1 ஹவர் உட்காந்து ஒர்க் பண்ணாங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் 5 to 10 minutes எந்திரிச்சு வாக் பண்ணணும். இப்போ 1 ஹவர் ஒருத்தர் கண்டினியூஸாக உட்காந்துருந்தாருனாவே அவர் ஒரு சிகரெட் குடிக்கிறதுக்கு சமம். ஒரு சிகரெட் குடித்தா எவ்வளோ ஹார்ம்ஃபுல் எஃபெக்ட் ஆகுதோ உடம்புக்கு, அந்தளவுக்கு பாதிப்பு வந்து கொடுக்கும் ஒரு 1 ஹவருக்கு மேலே ஒரு சீட்டில் உட்காந்துருந்தோம்னா.
இளைஞர்கள் மத்தியில் இப்போ இந்த போதை பழக்கம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது டாக்டர். இதனால எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மோசம். அதாவது ஆல்கஹாலுங்கிறது வந்துங்க, அது வந்து போய் நம்ம உடம்புல டைஜஷன் ஆகி அப்புறம் போய் லிவரில் போய் இதாகிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த எஃபெக்ட் கிடைக்கும். இதில் கூலிப்பில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக உங்களை வந்து பிரெயினை போய் பாதிக்கக்கூடிய இதுங்க. அது அதில் இப்போ ஓப்பன் பண்ணி வச்சு அது பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரிகர் கிடைக்கும். அதுக்காக எடுக்கிறாங்க. பட் அதெல்லாம் அட்வைசபிளே கிடையாதுங்க. அது வந்து கவர்மெண்ட்டில் இப்போ ரொம்ப இந்த டொபேக்கோ செல் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம நல்லா பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு உங்கள் சக மருத்துவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அது மேக்ஸிமம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து மெடிடேஷன், குட் டயட்டு, நல்ல ஸ்லீப்பு அதெல்லாம் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பேஷண்ட்ஸ்டையும் நம்ம ரொம்ப தன்மையாகவும் ரொம்ப இதாகவும் பேச முடியும். இல்லைன்னா நம்ம ரெஸ்ட்டில் இல்லை, நம்ம வந்து இதாக பார்த்துக்கலைன்னா அந்த அந்த வரிசை வந்து நம்ம பேஷண்ட்ஸ் மேலே காட்டும்போது அது வந்து நல்லா இதாக இருக்காது, ஆரோக்கியமாக இருக்காது. மருத்துவ தினத்தை முன்னிட்டு அனைத்து மருத்துவர்களுக்கும் மருத்துவ தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.